பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான துவாவை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நம்மளுடைய தேவைகள் வந்து நிறைவேறவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு துவா ஓதியாவது அது நிறைவேறாதா அப்படிங்கக்கூடிய ஏக்கம் இருக்கும். பெரிய தேவையாக இருந்தாலும் கூட இந்த துவாவை கொண்டு நீங்கள் கபூல் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா 3 முறை ஓதினால் போதும், அதுலேயே உங்களுக்கு எவ்வளோ பெரிய தேவையும் உள்ளடங்கிரும்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த துவாவை நீங்கள் ஓதியிருக்கவே மாட்டீங்க, இதுவரை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சிறப்புக்குரிய துவா. சும்மா ஒரு 4-5 வரி தான் இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அரபியும் போடுவோம், தமிழும் போடுவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அர்த்தமும் சொல்லுவோம். எல்லாமே மனசில் உள்வாங்கி அந்த மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி 3 முறை ஓதி பாருங்க, உங்களுக்கு இதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். பெரிய தேவைக்கே இது போதுமானதுன்னா எந்த அளவுக்கு இந்த துவா சிறப்பானதாக இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வாழ்ந்த சஹாபாக்களுக்கு உண்டான விஷயங்களெல்லாம் பற்றி பேசி நம்ம துவாவை கேட்க போகிறோம். சுபஹானல்லாஹ். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹ் மக்திஃப் ஃபீ கல்பி ரஜா அக்க வக்தஹ் ரஜா இ அம்மன் ஷிவாக்க ஹத்தா லா அர்ஜு அஹதன் கைரக்க அல்லாஹும்ம வமா ஹுஃபத் அன்ஹு குவத்தி வ கசுர அன்ஹு அமலி வலம் தந்தஹி இலைஹி ரகுபதி வலம் தப்லுகுஹு மஸ்அலதி எஜ்ரி அலா லிசானி மிம்மா அஹ்தைத்த அஹதன் மினல் அவ்வலீன வல்லாஹிரீன மினல் யகீனி ஃபஹசிப்னி ஃபஹசினி பிஹி யா ரப்பல் ஆலமீன் அப்படிங்கிறது அந்த துவா. இந்த துவாவுடைய அர்த்தம் என்னன்னு சொல்கிறேன். இந்த துவாவை நீங்கள் எப்படி ஓதணும்னா 3 முறை ஓதிக்கணும். நீங்கள் வந்து பொதுவாக ஏதாவது ஒரு நேரம் தொழுகிறீங்கன்னா அந்த தொழுகைக்கு பின்னாடி கூட இதை ஓதிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா துவாவை பொறுத்தளவுக்கு நம்ம உட்காந்து அல்லாஹ்விடத்துல மன அமைதியோடு கேட்டால் போதும். அப்போ நம்ம எப்போ வந்து ஒரு அமைதியோடு நம்ம கேட்போம்னா, துவா கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமல் செஞ்சால் மட்டும்தான் நம்ம மன அமைதியோட துவா கேட்க முடியும். அப்போ துவா செய்யறதுக்கு முன்னாடி என்ன அமல் செய்யறதுன்னா, நம்ம நார்மலாகவே தொழுகிறோம் இல்லை, ஃபரல் தொழுகையெல்லாம் தொழுகிறோம். ஏதாவது ஒரு நேர தொழுகைக்கு பின்னாடி கூட இதை ஓதிக்கிட்டா கூட உங்களுக்கு போதுமானது. ஏதாவது ஒரு நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதுனா போதும். எல்லா நேர தொழுகைக்கு பின்னாடி கூட ஓதணுன்ட்டு இல்லை. ஏதாவது உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், பார்த்து 3 முறை ஓதுங்க. தொழுதுக்கப்புறம் ஓதும் போது அந்த தொழுகையுடைய நன்மையும் கொண்டு இந்த துவா உங்களுக்கு ஈஸியாக வந்து கபுலாகும். இதனுடைய அர்த்தம் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். யா அல்லாஹ், உனது ஆதரவை என் இதயத்தில் போட்டுவிடு, உன் அல்லாத ஆதரவை என்னை விட்டு துண்டித்து விடு, உன்னை தவிர யாரையும் நான் ஆதரவு வைக்காத அளவு. மாஷா அல்லாஹ், பாருங்க எப்படி அளவாக சொல்கிறோம். முதல் பாயிண்ட்டே என்னன்னா, உன்னுடைய ஆதரவு தான் எனக்கு வேணும், உன்னை தவிர வேற யாருடைய ஆதரவு எனக்கு வேணாம். அப்படி நான் யார் மேலேயும் நம்பிக்கை இனிமேல் வைக்காத அளவுக்கு நீயே எனக்கு என்ன பண்ணிரு, ஆதரவு கொடுத்துருன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம எதுக்கு ஆதரவுன்னு சொல்கிறோம்னா, ஆதரவு அப்படிங்கிறது நம்ம ஒருத்தவங்களை நம்புகிறோம், ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்குறோம், அதை தான் நம்ம ஆதரவுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம காசு வந்து பத்தலைன்னு போய் கடன் வாங்குறோம். அப்போ அல்லாஹுடைய ஆதரவு இருந்து நமக்கு அந்த காசு கிடச்சிருந்தா நம்ம போய் கடனை வாங்கியிருக்க மாட்டோம். அதுதான் நம்ம சொல்கிறோம், யாருடைய தேவையும் எனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இந்த உலகத்தில் யாருடைய தேவையும் இல்லாமல் நம்ம வாழ்கிறது தான் ஒரு கண்ணியமான வாழ்க்கையாக இருக்கும். அதை தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க.
அதை தான் முதல் பாயிண்ட்டாக நம்ம கேட்குறோம். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, யா அல்லாஹ், எதை விட்டு எனது சக்தி பலமிழந்து விட்டதோ, எனது ஆவல் குறைந்து விட்டதோ, என் ஆர்வம் அதன்பால் முடியவில்லையோ, என் யாசித்தல் அதை அடையவில்லையோ, என் நாவில் அது நடக்கவில்லையோ, அத்தகைய முன்னோர் பின்னோர் யாருக்கேனும் கொடுத்த யக்கீனை, நம்பிக்கையை அதனை எனக்கு சொந்தமாக்கி வருவாயாக, நீயே அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். மாஷா அல்லாஹ், இதில் என்ன நம்ம தெளிவாக சொல்கிறோன்னா, நான் ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறேன், அது எனக்கு நடக்க மாட்டேங்குது, அதுக்காக நான் காரியம் வந்து செய்கிறேன், அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது, அதுக்காக நான் பேசுகிறேன், முயற்சி பண்ணுறேன், அது வந்து நடக்க மாட்டேங்குது, அதுக்காக நான் விரும்புகிறேன், ஏதாவது அமல் செய்கிறேன், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது, அது மேலே எனக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடுது. இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது எனக்கு கிடைக்காதுன்னு இருக்கு பாரு, அதில் எனக்கு முன்னோர்களாகியவர்களுக்கு நீ கொடுத்த யக்கீனை கொடு. முன்னோர்களுக்கு என்ன யக்கீன் கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் கொடுக்கறதை கொண்டு திருப்திப்படுவார்கள். நம்மளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் விரக்தி அடைஞ்சவர்களாக இருக்க மாட்டாங்க. சஹாபாக்கள்லாம் அவங்களுக்கு கிடைச்சதை கொண்டு திருப்தி வருவாங்க. அதுதான் நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். முன்னோர்களுக்கு கொடுத்த அந்த திருப்தியை யக்கீனை எங்களுக்கு கொடுத்து நீ எங்களை விட்டு திருப்பி இருப்ப பாரு, அது மேலே எங்களுக்கு ஆசையை கொடுக்காத, எங்களுக்கு எது செட் ஆகாதோ அது மேலே எங்களுக்கு ஆசையை கொடுக்காதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்கிட்ட கேட்குறோம். அப்படின்னா நமக்கு எது நல்லதோ அதை மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், நமக்கு கேட்கறது நல்ல விதத்தில் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தான் நம்ம இதன் மூலமாக கேட்குறோம். இப்படி ஒன்று கேட்கும் போது, ஒரு காரியத்தை செய்யும் போதோ இல்லை ஒரு காரியம் நடக்கணும்னு நினைக்கும் போதோ இப்படி ஓதுனோம்னா அந்த விஷயத்துல நல்லதை மட்டும் அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ்வுடைய ஆதரவு மட்டும் அல்லாஹ் போடுவான். இன்ஷா அல்லாஹ் இதை மட்டும் ஓதி பாருங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஆதரவை கொண்டு அவனுடைய உதவியை கொண்டு அந்த விஷயம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும். அல்லாஹ்வே போதுமானவன். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் மற்றவங்களுக்கு இது காட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததே கொடுப்பான். நிச்சயமாக உங்களுக்கு மாபெரும் வெற்றி அளிப்பான். நான் உங்களுக்காக துவா செய்து கொள்கிறேன். என்னையும் உங்களுடைய துவால சேர்த்திக் கொள்ளுங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.